மற்ற இடத்துக்கும் இங்கேயும் ஒரு Machine-க்கு 75,000 ரேட் கம்மியாக இருக்குது. நான் ரெண்டு மிஷின் எடுக்கிறனால எனக்கு 1.5 லட்ச ரூபா மீதி ஆகுது.
ம்.
அதை நான் ரா மெட்டீரியலுக்கு யூஸ் பண்ணிக்கலாம்.
நான் 1 இயருக்கு ரீப்ளேஸ்மெண்ட் இது கொடுக்குறேன், ஒரு 5 இயர்ஸுக்கு சர்வீஸ் ஃப்ரீ கொடுக்குறேன் அப்படிங்கிறது வந்து நான் சும்மா கொடுக்க முடியாது. வீடியோவில் வந்து நான் தெளிவாக சொல்கிறேன் அப்படின்னா என் மிஷின் மேலே எனக்கு நம்பிக்கை இருக்குது, என் பொருள் மேலே எனக்கு நம்பிக்கை இருக்குது.
மற்ற கம்பெனியில் வந்து ரேட்டு அதிகமாகவும் குவாலிட்டி கம்மியாகவும் இருந்தது.
ம்.
இந்த கம்பெனியில் வந்து மற்ற கம்பெனியோட குவாலிட்டி நல்லாவும் ரேட்டு கம்மியாகவும் இருக்குது.
எல்லோரும் விலை அதிகமாக கொடுத்தா தான் நல்ல மிஷின், என்கிட்ட இருந்தது தான் தரமான மிஷின் சொல்லி பண்ணிக்கிட்டு இருந்தவங்க இப்போ வந்து அந்த என்ன சொல்கிறது, டான்ஸ் ஆடுறது, பாடுறது, இந்த மாதிரிப்பட்ட விஷயங்களை செஞ்சுக்கிட்டு நம்ம டாமினேட் பண்ணி நம்மளை வந்து இது பண்ணுறாங்க நான் அப்படின்னு சொல்ல வரல. ஆனால் அப்படி தான் சொல்கிறேன்.
ஸோ ஆல்ரெடி பண்ணிட்டு இருந்தவங்க நம்மகிட்ட மிஷின் வாங்குறாங்க. புதுசாக தொழில் தொடங்கவும் நம்மகிட்ட மிஷின் வாங்குறாங்க. சார் ரெண்டு பேரையும் எப்படி சார் சாட்டிஸ்ஃபேக்ஷன் பண்ணுறீங்க?
ரெண்டு பேர்த்துக்கும் சர்டிஃபிகேஷன் ஒன்லி தரம்.
சார் வணக்கம் சார்.
வணக்கம், நல்லா இருக்கேன்.
எப்படி இருக்கீங்க சார்?
நீங்கள் எப்படி இருக்கீங்க?
ஓகே, நல்லாயிருக்கும் சார்.
சரி சரி.
Farming Business இல் வந்து ஒரு 2 மாதத்துக்கு முன்னாடி நம்ம Annamalai Lathe Works வந்து நம்ம வீடியோ எடுத்திருந்தோம்.
ஆமாம்,
சரி, ரெஸ்பான்ஸ்லாம் எப்படி இருந்துச்சு சார்? கஸ்டமரோட ஃபீட்பேக்லாம் எப்படி இருந்துச்சு?
சூப்பராக இருந்துச்சு.
ம்.
ஏன்னா அதனால தான் உங்களை மறுபடியும் நாங்கள் வந்து கூப்பிட்ருக்கோம்.
ம். சரி சார்.
எப்படின்னா நம்ம ரிசல்ட் வந்து வேறு லெவல்.
ம்.
கஸ்டமர்ஸ் வந்து எங்களுக்கு பதில் கொடுக்கறத விட நம்ம வேறு மக்கள் வந்து எனக்கு பதில் கொடுத்துருக்காங்க.
ம்.
அதாவது ரேட்டு கம்மியாக கொடுக்குறோம் அப்படிங்கிறத வச்சு நல்லா பர்ஃபார்மன்ஸ் பண்ணுறாங்க அப்படிங்கிற மாதிரி செமையாக இருந்துச்சு.
ம். <laughs> சரி.
நானும் நல்லா என்டர்டெயின்மெண்ட் பண்ணினேன், பரவாயில்ல நம்ம ரிசல்ட்டுக்கு தான் கொடுக்குறாங்க அப்படின்னு.
ம். ம்.
அதுக்காக நாங்கள் வந்து எதுவும் ரேட்டை வந்து அதிகமாக்கணுங்கிறது எங்களுக்கு எண்ணம் கிடையாது.
ம்.
எங்கள் ரேட் இவ்வளோ தான், இந்த ரேட்டு தான் நாங்கள் கொடுக்க போகிறோம்.
ம். ம்.
யார் நீங்கள் என்ன வேணாலும் ஆடுங்க, டான்ஸ் பண்ணுங்க, நாங்கள் நல்லா என்டர்டெயின்மெண்ட் பண்ணிக்கிடுவோம், ஜாலியாக இருக்குது, அப்படியே பண்ணுங்கள், அவ்வளோதான்.
ம். ம். ஓகே. நம்ம கஸ்டமருக்கு சப்போர்ட் பண்ணதால உங்களுக்கு வேறு சைட்லேருந்து ப்ராப்ளம் வருதுன்றீங்க.
ப்ராப்ளமே இல்லை. அது ஒரு என்டர்டெயின்மெண்ட்டு.
ம்.
அது என்ன ப்ராப்ளம்?
ம்.
அது ஒரு ப்ராப்ளம் கிடையாது. நான் வந்து அது ப்ராப்ளமாகவே பார்க்கல.
சரி சார்.
கஸ்டமருக்கு தெரியும். அதுக்கப்புறம் இன்றைக்கி கூட ஒரு கஸ்டமர் டெலிவரிக்கு வந்திருக்காங்க.
ம்.
நம்ம அந்த சார் அதை வந்து நம்ம பேசிக்கலாம், வீடியோ எடுக்கலாம்.
ம்.
ஏன்னா நம்ம வந்து அவர் எப்படி வந்தார், அவரோட ரிசல்ட்டை பார்க்கும்போது பார்த்தீங்கன்னா நிறைய இடத்துக்கு போயிட்டு தான் நம்ம இடத்துக்கு வந்திருக்காரு.
ம்.
அதாவது நான் உங்கள் வீடியோவில் ஃபஸ்ட் வீடியோவில் நான் என்ன சொன்னேன் அப்படின்னா, நீங்கள் விலை அதிகம், என்கிட்ட தரம் அதிகம் அப்படின்னு சொல்லக்கூடிய கம்பெனியில் போய் நீங்கள் பாருங்கள், அதுக்கப்புறம் தான் நீங்கள் நம்ம கம்பெனிக்கு வந்தால் நல்லா இருக்கும்னு என்னோட இதை நான் சொல்லியிருந்தேன்.
ம். ஆமாம். ம்.
அதே மாதிரி தான் இப்போ இந்த கம்பெனி கரெக்டாக நீங்கள் வீடியோ போடும்போது இந்த டெலிவரி ஆகும்னு நான் அதை எதிர்பார்க்கல.
ம்.
கரெக்டாக அந்த கஸ்டமர் வந்திருக்காரு.
சரி சார்.
அவர் வந்து அதே மாதிரி தான், அவர் ஒரு கம்பெனின்னு கிடையாது, 2-3 கம்பெனி, இப்போ 2 கம்பெனி என்ன போயிருக்கேன்னு சொன்னார்.
ம்.
அந்த கம்பெனி போய்கிட்டு அவங்க இடத்துல அந்த மிஷினை பார்த்துக்கிட்டு தான் நம்ம இடத்துல வந்து மிஷினை பார்க்க வந்திருக்காங்க.
ஓகே சார். இப்போ கஸ்டமர் எடுக்க வந்திருக்காரு மிஷினு. ஸோ அவரை நம்ம வீடியோ எடுப்போம். ஸோ அதுக்கு முன்னாடி இந்த வீடியோ புதுசாக பார்க்குறவங்களுக்காக இந்த நிறுவனத்தை பற்றி உங்களை பற்றியும் இது எங்கே அமைஞ்சிருக்குன்னு கொஞ்சம் தெளிவாக சொல்லுங்கள் சார்.
சரி, நம்ம நிறுவனத்தை பார்த்தீங்கன்னா ஈரோட்டில் Kaspapettai அப்படிங்கிற இடத்துல Annamalaiyar Lathe Works அப்படிங்கிற பேரில் நம்ம நிறுவனம் அமைஞ்சிருக்கு.
ம். ம். ம்.
நம்ம நிறுவனத்தில் வந்து பார்த்தீங்கன்னா ரோட்ரி மிஷின், மரச்செக்கு, கல்லுச்செக்கு அப்படின்னு இந்த 3 மிஷின்ஸோட அதை போட்டுட்ருக்கோம். ரெடி பண்ணி கொடுக்குறோம். அது என்ன கெப்பாசிட்டியில் வேணும், நம்மக்கிட்ட இருக்கக்கூடிய கெப்பாசிட்டியை நம்ம சொல்லுவோம்.
ம்.
உங்களுக்கு அது சாட்டிஸ்ஃபேக்ஷன் அப்படின்னா நீங்கள் அந்த மாடலோட நீங்கள் எடுத்துக்கலாம்.
சரி சார்.
ஒருவேளை உங்களுக்கு வேறு டைப்பில் ஏதாவது உங்களுக்கு ஐடியா இருக்குது, நீங்கள் இந்த மாதிரி மாடுலேஷனில் கேட்குறீங்க அப்படின்னா நம்மளால் அதை செஞ்சு கொடுக்க முடியும் அப்படின்னா நாங்கள் வந்து அதையும் செஞ்சு கொடுப்போம்.
ம். ம்.
அதாவது எங்ககிட்ட இருக்கிறத தான் நீங்கள் வாங்கணும் அப்படிங்கிற கட்டாயம் கிடையாது. உங்களுக்கு தொழில் தெரியும் அப்படின்னா நீங்கள் என்ன ஐடியா கொடுக்குறீங்களோ உங்களோட கெப்பாசிட்டி. ஏன்னா நாங்கள் வந்து ஆர்டர் பேஸில் தான் பண்ணிகிட்டு இருக்கிறோம்.
ம்.
நாங்கள் வந்து கண்டினியூவாக இப்போ ஆர்டர் பேசிங்கில் போயிட்டு இருக்கோம்.
செஞ்சு வச்சு விற்கல, அவங்களுக்கு என்ன ரெக்குயர்மெண்ட் இருக்கும்.
செஞ்சு வச்சு விற்கல, செஞ்சு வச்சு நாங்கள் அதாவது செஞ்சு வைக்கக்கூடிய கான்செப்ட் முதல்ல இருந்துச்சு. முதல்ல உங்கள் வீடியோ போடுற வரைக்கும் செஞ்சு வச்சுருந்தேன், வச்சு சேல்ஸ் பண்ண உண்மைதான். இப்போ வந்து என்னென்னா அந்த வீடியோஸ் கஸ்டமர்ஸோட என்கொயரி இதெல்லாம் கொஞ்சம் அதிகமாகிறதுனால எனக்கு ஸ்டாக் வந்து ஒவ்வொருத்தவங்களோட பேர் போட்டு அவங்களோட இதில் தான் நம்ம மோட்டர் எல்லாம் புக்கிங்லாம் பண்ணி தான் அவங்களோட இது போகிறதுனால எனக்கு ஸ்டாக் வைக்க முடியாத காரணத்தினால இப்போ என்ன பெனிஃபிட் அதுனா கஸ்டமருக்கு தொழில் தெரியும் அப்படின்னா அவங்க வந்து எனக்கு மிஷின் இப்படி இப்படி வேணும் அப்படின்னு அவங்க ஐடியா கொடுக்கலாம்.
ம்.
அந்த கெப்பாசிட்டினால செய்ய முடியும்னா கண்டிப்பாக அவங்களுக்கு 100% தரமான பொருளில் தரமாக செஞ்சு கொடுப்போம்.
ஓகே.
அந்த பொருளை அவங்களே வாங்கி போட்டு செய்யணுங்கிறத மாதிரி கணக்கு போட்டால் கூட அவங்களுக்கு கரெக்டாக இருக்கும்.
சரி சார். இப்போ நம்ம மிஷின் எடுக்க வந்தாரு. ஃபஸ்ட்டு நம்ம அவரை பார்த்துட்டு வந்துடலாங்களா? சரி.
கண்டிப்பாக வாங்க, அவர் போய் பார்த்துட்டு வரலாம்.
ம். சரி சார். அண்ணா வணக்கண்ணா.
வணக்கம்,
அண்ணா உங்களை பற்றி ஒரு சின்ன அறிமுகம் கொடுங்கண்ணா.
என் பேர் பிரேம்குமார். சேலத்துக்கு பக்கத்தில் பனமரத்துப்பட்டி ஊரில் இருந்து வந்திருக்கேன்.
ஓகே. அண்ணாமலை லேத் பட்டறைக்கு வந்திருக்கீங்க, மிஷினும் புக் பண்ணிட்டீங்க, இன்றைக்கி ஆர்டர் எடுக்கிறீங்க. இந்த ப்ராசஸ் பற்றி சொல்லுங்களேன். எப்படி வந்து இந்த நிறுவனம் தெரியும், எங்கே எப்போ வந்து கால் பண்ணீங்க, எப்படி அப்ரோச் பண்ணீங்க, அதை பற்றி கொஞ்சம் சொல்லுங்களேன்.
நான் யூடியூப் சேனல் பார்த்து தான் பார்த்துருந்தோம்.
சரிங்க.
அது இல்லாத ஒரு ஃப்ரெண்டு ஒருத்தர் ரெக்கமெண்ட் பண்ணார், இங்கே மிஷின் நல்லா இருக்குது போய் பாருங்கள் அப்படின்னு சொல்லியிருந்தாங்க.
ம்.
நான் நேராக கம்பெனி வந்து பார்த்தோம்.
ம்.
பார்த்துட்டு மிஷினெல்லாம் பார்த்தா ஓகே, அன்றைக்கே அட்வான்ஸ் பண்ணிட்டு போயிட்டோம்.
ஓகே. இப்போ யூடியூப் பார்த்தேன்னு சொன்னீங்க இல்லையா? இன்றைக்கி பார்த்தீங்கன்னா யூடியூப்பில் எல்லா தொழிலுக்குமே எப்படி காம்படிஷன் இருக்கோ அதே மாதிரி நிறைய நிறுவனங்கள் வந்து எக்கச்சக்கமாக இருக்குது. ஸோ அது இல்லாமல் உங்கள் ஃப்ரெண்டும் வாங்கியிருந்தாருன்னு சொல்கிறீங்க. ஸோ யூடியூப் பார்க்கும்போது உங்களுக்கு எப்படி இருந்தது, இவங்ககிட்ட வாங்கணும்னு எப்படி தோணுச்சு, இது இங்கே வரதுக்கு முன்னாடி வேறு எங்கேயாவது போய் பார்த்தீங்களா, அதை பற்றி கொஞ்சம் சொல்லுங்களேன்.
வேறு ஒரு 2 கம்பெனியில் பார்த்துருந்தோம்.
ம்.
அது அந்தளவுக்கு எனக்கு சாட்டிஸ்ஃபையாக இல்லை.
ம்.
அப்புறம் இங்கே வந்து பார்த்தோம், நீ யூடியூப்பில் என்ன சொல்லியிருந்தீங்களோ அதே மாதிரியே தான் இங்கே இருந்தது.
ம். ம். ம்.
சரி ஓகே அப்படின்ட்டு இங்கேயே புக் பண்ணோம்.
ம். ஓகே. மற்ற இடங்களில் புக் பண்ணாததுக்கும் இங்கே புக் பண்ணதுக்கும் என்ன டிஃப்ரென்ஸை நீங்கள் பார்க்குறீங்க? சரிங்க.
கஸ்டமர் சர்வீஸு மற்ற இடத்தோட இங்கே நல்லா இருக்குது.
ம்.
சர்வீஸ் பொறுத்த வரைக்கும் 1 இயருக்கு ரீப்ளேஸ்மெண்ட் வாரண்டி கொடுக்குறாங்க, 5 இயர்ஸ் சர்வீஸ் வாரண்டியும் கொடுக்குறாங்க.
ம். ம். ம்.
பொருளும் நல்லா ஹெவியாக இருக்குது.
ம்.
அதனால தான் இங்கே புக் பண்ணியிருக்கோம்.
ஓகே. நீங்கள் ஃபஸ்ட்டு மிஷின் ஆர்டர் பண்ணும்போது என்னென்ன உங்களோட ரெக்குயர்மெண்ட் என்னென்ன சொல்லியிருந்தீங்க? என்ன மாதிரி வேணும்னு வந்து கம்பெனியில் அப்ரோச் பண்ணியிருந்தீங்க?
நாம் இப்போ புதுசாக போடுறேன்னு அண்ணன்ட்ட சொல்லியிருந்தோம்.
ம்.
அவர் சஜஸ்ட் பண்ணார், நீங்கள் ஃபஸ்ட் டைம் போகக்குள்ள இந்த மாதிரி பண்ணுங்கள், இது உங்களுக்கு நல்லாயிருக்கும் அப்படிங்கிற மாதிரி.
ம். ம். சரி. ஓகே. என்ன மாதிரி கைட்லைன்ஸ் எல்லாம் கொடுத்தாங்க? இப்போ நீங்கள் என்ன கேட்டிருந்தீங்க? அவர் என்ன சொன்னார் உங்களுக்கு?
நாங்கள் இந்த மாதிரி புதுசாக இப்போ தான் ஆரம்பிக்கிறோம், என்ன மாதிரி மிஷின் போகலாம் அப்படின்னு சொல்லி அவர்கிட்ட ஒரு ஐடியா கேட்டிருந்தோம்.
ம். ம்.
அண்ணன் தான் இந்த மாதிரி பண்ணுங்கள், நல்லாயிருக்கும், இந்த டைப் பண்ணுங்க அப்படின்னாங்க.
ம். ம். ம்.
அதனால் அண்ணன் சொன்னதே புக் பண்ணியாச்சு.
ஓகே. இப்போ 2 மிஷின் வாங்கியிருக்கீங்க இல்லையா?
ம் ம்
ஒன்று ரோட்ரி, இன்னொன்று மரச்செக்கு. மரச்செக்கு ஏன் வாங்குனீங்க? ரோட்ரி ஏன் வாங்குனீங்க? ரெண்டும் ஏன் ஒரே மாதிரி போகாமல் ரெண்டும் தனித்தனியாக போயிருக்கீங்க?
ரோட்டரியில் வந்து எண்ணெய் அதிகமாக கிடைக்கும் மரச்செக்கை விட.
ம். ம்.
மரச்செக்கில் வந்து கொஞ்சம் ஹெல்த் பெனிஃபிட்ஸ் அதிகமாக இருக்கும். அதனால் ரெண்டையுமே எடுத்துட்டோம்.
சரிங்க. இப்போது 2 மிஷினும் பக்கத்துலேயே இருக்குது. ஃபஸ்ட்டு மிஷினை பற்றி சொல்லுங்கள். இது எத்தனை HP, ஒரு மணி நேரத்துக்கு எவ்வளோ ஆட்டலாம்? அது இது ரோட்டரி இல்லை?
ரோட்டரி இது வந்து 5 HP machine.
ஓகே, அதை பற்றி கொஞ்சம் சொல்லுங்களேன். ஆ.
ஒரு மணி நேரத்துக்கு 20 to 30 kilo அரைக்கலாம்னு சொல்லியிருக்காங்க.
ம்.
எல்லா பயிருமே ஆட்டிக்கலாம்னு தான் சொல்லியிருக்காங்க.
ம்.
எள், கடலை, தேங்காய் எல்லாமே யூஸ் பண்ணலாம்.
ம். எல்லாமே யூஸ் பண்ணிக்கலாம். ஓகே. இது வந்து மரச்செக்கு. இது எவ்வளோ HP?
மரச்செக்கு இது 5 HP தான்.
ஆ.
இதுவும் அதே கெப்பாசிட்டி தான் சொல்லுவாங்க, 20 to 30 kilo.
20 to 30 kilo ஒரு மணி நேரத்துக்கு.
ஆமாங்க.
ஆ.
போனோம்.
இப்போ இன்றைக்கி வந்து பார்த்தீங்கன்னா யூடியூப்பில் வந்து இந்த ஆயில் பிஸ்னஸ் ரொம்ப ட்ரெண்டிங்கில் இருக்குது. ஏன்னா ஆயிலோட தேவை வந்து நாளுக்கு நாள் அதிகமாக தான் ஆகிட்டு இருக்குது. எல்லா இதுலேயும் சரி, எல்லா ஃபீல்டுலையுமே சரி. அப்படின்னும் போது இதோட ஃப்யூச்சர் எந்த அளவுக்கு இருக்கும்? இப்போ ஆயில் தொழில் வந்து எந்த அளவுக்கு இருக்கும்னு நினைக்கிறீங்க?
ஆயில் வந்து தினமும் நம்ம வீட்டில் யூஸ் பண்ணுற பொருள். அது யூஸ் பண்ணும்போது அந்த பொருள் அழிஞ்சிரும்.
கண்டிப்பாக.
அந்த பொருள் அழியக்கூடிய பொருளாக இருக்கிறதுனால பிஸ்னஸ் மோட்டிவேஷனில் பண்ணும்போது ஒரு தெருவுக்கு ஒரு மிஷின் வந்தால் கூட அது யூஸ் ஆகும்.
ம்.
பெரிய அது வந்து ஒன்றும் இதாகாது. ஏன்னா நம்ம வந்து ஒரு சொந்தமாக பக்கத்தில் வந்து எண்ணெய் ஆட்டுற ஒரு இடம் வந்துருச்சு அப்படின்னா அந்த இடம் இல்லாததுனால தான் கஸ்டமர்ஸ் வந்து பாக்கெட் எண்ணெயை வாங்குறாங்க.
ம்.
ரீஃபைண்டுன்னு சொல்லக்கூடிய விளம்பரம் பண்ணால் கூட அவங்க எண்ணெயை வந்து இங்கே வந்து சேர்த்துருவாங்க. பக்கத்தில் நம்ம கடைக்கு அந்த ஆயில் வந்து இங்கே வந்துடுது.
சரிங்க.
நம்ம வந்து கடையை போடாமல் அந்த ஆயில் நம்ம வந்து போட முடியுமா, சேல்ஸ் ஆகுமான்னு நினைக்கிறதெல்லாம் வேஸ்ட்டு.
ம்.
கடையை போட்டு பார்த்துக்கிட்டு நீங்கள் சேல்ஸ் இது பண்ணி அது பண்ணுங்கள், கண்டிப்பாக அந்த ஆயில் சேல்ஸ் ஆகும். நீங்கள் நல்லா பண்ணி ப்ரொடெக்ஷனோட இது உங்களுக்கு ஆகி உங்களுக்கு ரெடி பண்ணதுக்கப்புறம் நீங்கள் அடுத்த இது வந்து நீங்கள் இப்போ ஆன்லைனில் பிஸ்னஸ் கொண்டு போகலாம். ஆன்லைன் மார்க்கெட்டிங்கை பிடிங்க, பிஸ்னஸ் அள்ளும் எல்லாம். ஏன்னா உங்கள் நம்மளோட ஹைஜீனிக்கான மிஷின்ஸை வந்து நமக்கு பக்கத்தில் இருக்கக்கூடிய கஸ்டமர் தான் வாங்கணும் அப்படிங்கிறது கிடையாது. ஆனால் முதல்ல ஃபஸ்ட்டு கஸ்டமர் பக்கத்தில் இருக்கக்கூடிய கஸ்டமர்ஸ் வாங்கட்டும், அந்த இடத்துல ஒரு இதாகிக்கிட்டு அதுக்கப்புறம் நம்ம ஆன்லைனோட இதுக்கு நம்ம எப்பவுமே அடுத்த லெவல் போகணும்.
எல்லா தொழிலுமே இப்போ ஆன்லைனில் தான் அதிகமாக போயிட்டு இருக்கு.
ஆன்லைனில் வந்துருச்சு. நீங்கள் எந்த இடத்துல இருக்கீங்கிறதே தெரியாது. நீங்கள் பேசக்கூடியதை மக்களுக்கு புரிய வச்சுட்டா மட்டும் போதும். மக்களுக்கு அது தெரிஞ்சிருச்சுன்னா மக்கள் தேடிக்கிட்டு இருக்காங்க.
ஸோ ஏற்கனவே வந்து ஒரு பார்த்தீங்கன்னா அந்த தொழில் ஆல்ரெடி இருந்தவர் அதை டெவலப் பண்ணுறதுக்காக ஒரு மிஷின் எக்ஸ்ட்ரா வாங்கியிருந்தாரு.
ம் ஆமாம்,
ஸோ இன்னைக்கு வந்து ஒரு கஸ்டமர் பார்த்தீங்கன்னா புதுசாக அந்த தொழிலில் வரணும்னு நினைக்கிறாரு. ஸோ அவருக்கு நீங்கள் என்ன மாதிரி கைடன்ஸ்லாம் கொடுத்தீங்க?
நீங்கள் சொன்ன மாதிரி ஃபஸ்ட்டு அந்த கஸ்டமருக்கு வந்து நான் எதுக்கு நீங்கள் என்ன மிஷின் போடணுங்கிற மாதிரியும் எப்படி நமக்கு அது டெவலப் பண்ணணும் அப்படிங்கிற மாதிரி நான் சொல்ல வேண்டிய தேவையே இல்லை. ஏன்னா அவர் வந்ததே டெவலப் பண்ணதான் அப்படிங்கிற மாதிரி. அவர் ஏற்கனவே ஒரு 15 வருஷமாக மரச்செக்கு அந்த பழைய ஓல்டு டைப் மரச்செக்கு வச்சுருந்தாரு. அதனால நமக்கு அந்த விஓசி மாடலில் ஹெவியாக வாங்கிட்டு போனது மாதிரி நடந்துச்சு. ஆனால் இப்போ நம்ம வந்துடக்கூடிய கஸ்டமர் பார்த்தீங்கன்னா புதுசு, இந்த ஃபீல்டுக்கே புதுசு. அது ஏன்னா அது ஃபீல்டுக்கு புதுசாக இருக்கிறதுனால எல்லாத்துக்கும் ஒரு ஆசை இருக்கும், இந்த ஏதாவது இன்னொரு ஒரு புதுசாக ஒரு இது பண்ணணும், அவன் வருமானம் இன்னொரு ஒரு அடிஷ்னலாக ஒரு வருமானம் வரணும்னு எல்லாத்துக்கும் அந்த எண்ணம் இருக்கும்.
வருமானம் இது.
அதே மாதிரி தான் நம்ம சார் வந்திருந்தாங்க. வந்து நம்மக்கிட்ட கேட்டாங்க, இதை நம்ம வந்து என்ன ஐடியா இப்படி என்ன பண்ணலாம் அப்படின்னு. சரி, நான் கேட்டேன் என்னென்னா, நீங்கள் என்ன மாதிரி இதை நீங்கள் சஜஷன் பண்ணுறீங்க அப்படின்னு சொல்லும்போது எடுத்தோடனே அவங்க சொன்னது வந்து மரச்செக்கு மட்டும்தான் சொன்னாங்க. நான் சொன்னேன், இந்த மரச்செக்கு ஓகே, ஆனால் மரச்செக்கில் ஒரு நல்ல விஷயமும் இருக்குது, எல்லாரும் நல்ல விஷயங்களை மட்டும்தான் சொல்லுவாங்க. ஆனால் பிஸ்னஸ் மோட்டிவேஷனில் போகும்போது ஒரு சின்ன வந்து அதில் ஒரு சவால் இருக்குது. சவாலுங்கிற விஷயத்தை யாருமே சொல்ல மாட்டாங்க. என்ன சவால் அப்படின்னா, அது ஒரு 3லேருந்து 4 மாதத்துக்குள்ளுக்கு ஒரு எக்ஸ்பீரி ஆகும். எது நமக்கு நல்ல விஷயம்னா உயிர் சத்து அதெல்லாம் நல்லாயிருக்கும், உடம்புக்கு ரொம்ப ஹெல்தி, அது உண்மைதான். ஆனால் அதே நேரத்தில் எது உயிர் சத்து அதிகமாக இருக்குதோ அதுவே வந்து அதை சீக்கிரமாக எக்ஸ்பீரி பண்ணவும் வைக்கும். இது வந்து யாருமே இந்த விஷயத்த சொல்ல மாட்டாங்க.
சீக்கிரமாக கெட்டு போகும்.
ஆமாம், சீக்கிரமாக அது வந்து ஒரு கெட்டு போன மாதிரி இதாகிறதுனால. ஆனால் வந்து நம்ம நல்ல ஒரு விஷயத்த கொஞ்சமாக ஸ்டார்டிங் ரேஞ்சில் இருக்கும்போது சின்னதாக ப்ரொடெக்ஷன் பண்ணி சேல்ஸ் பண்ண வைக்கணும். மரச்செக்கை பொறுத்த வரைக்கும் அப்படி ஒரு இது. இதே ரோட்டரி மிஷின் அப்படின்னா ஒரு வருஷத்து வரைக்கும் அந்த ஆயில் வந்து எக்ஸ்பைரி ஆகக்கூடியது லேட் ஆகும். ஏன்னா கொஞ்சம் ஹீட் ஜென்ரேட் ஆகும். இதில் வந்து ஒரு 65% ஆயில் வருது அப்படின்னா மரச்செக்கில் 62. இதே இது நம்ம அவருக்கு இப்போ நம்ம கொடுத்துருக்கிறது வந்து மரச்செக்கும் கிடையாது, அது ஸ்டோன் செக்கு. இவருக்கு நம்ம வந்து ஸ்டோன் செக்கு கொடுத்துருக்குறோம். ஸ்டோன் செக்கு கொடுத்துருக்கிறதுனால ஒரு 50 ml oil வந்து கொஞ்சம் அதிகமாக தான் வரும். ஆயில் அதிகமாக வரும். ஏன்னா மரச்செக்கை விட ஒரு ஸ்டோன் செக்கில் கொஞ்சம் ஆயில் அதிகமாக வருது அப்படிங்கிறது நம்ம அது வந்து அனுபவபூர்வமாக நம்ம பார்த்தது.
சரி,
அது 20 to 30 kilo அதுவும். இது வந்து நான் எல்லா கஸ்டமர்ஸ்டையும் 20 to 30 கிலோங்கிறத தான் நம்ம இன்ஃபார்ம் பண்ணுறோம்.
கண்டிப்பாக
ஆனால் அது வந்து உண்மை இல்லை. அதை விட அதிகமாகவே க்ரெஸ்ஸிங் பண்ணுறது தான். நம்ம வந்து கொஞ்சம் அதிகமாகவே பண்ணுனா கூட நம்ம வந்து அதை கொஞ்சம் கம்மியாக தான் சொல்கிறோம்.
கம்மியாக சொல்கிறது. சரி,
எதனால் அப்படின்னா கஸ்டமர்ஸ் வந்து நம்ம அதிகமாக சொல்லி அவங்க வந்து ஒரே டைமில் எல்லாத்தையும் போட்டுறக்கூடாது. அதிகமாக போய் ஏன்னா வந்து ஒரு தடுமாட்டம் வந்துடக்கூடாது. அதனால நம்ம வந்து கொஞ்சம் நியாயமான இதை சொல்லி பண்ணால் போகிறோம்.
ஓகேண்ணே. இப்போ நீங்கள் யூடியூப்பில் பார்த்தீங்க, ஃப்ரெண்டு வச்சுருந்தாரு, இது இல்லாமல் 2-3 நிறுவனத்துக்கு போய் பார்த்துருக்கீங்க. ஸோ எந்த அளவுக்கு இருந்தாலுமே குவாலிட்டி ப்ளஸ் வந்து ப்ரைஸு. ஏன்னா வந்து ஒரு இப்போ நம்ம வந்து ஒரு தொழில் தொடங்கும் போது அது இன்வெஸ்ட்மெண்ட் வந்து எந்த அளவுக்கு கம்மி பண்ணி லாபத்தை அதிகப்படுத்தணும்னு தான் நினைப்போம். ஸோ இப்போ ரேட்டு வந்து மற்ற இடத்துக்கும் இங்கேக்கும் என்ன மாதிரி டிஃப்ரென்ஸ் பார்க்குறீங்க?
மற்ற இடத்த விட இங்கே கம்மியாக தான் இருக்குது.
எந்த அளவுக்கு டிஃப்ரென்ஸ் இருக்குங்க?
டிஃப்ரென்ஸு அங்கே குவாலிட்டி கம்மியாக இருக்குது, ஆனால் ரேட் அதிகமாக சொல்கிறாங்க. இங்கே குவாலிட்டி நல்லா இருக்குது, ஆனால் ரேட்டு கம்மியாக சொல்கிறாங்க. அதை கம்பேர் பண்ணக்குள்ள இதுதான் பெஸ்ட்டாக தோணுது.
ம்
அதனால தான் இங்கே ஃபிக்ஸ் பண்ணோம். ஏன்னா ஃபஸ்ட் டைம் ஸ்டார்ட் பண்ணுறோம், அதனால் பார்த்து பண்ணணுன்ட்டு இங்கே வந்து.
ம் சரிண்ணா, ரேட்டு கம்மியாக இருக்குன்றீங்க. இப்போ இந்த ஒரு மிஷினில் எந்த அளவுக்கு ரேட் மற்ற நிறுவனத்துக்கும் இதுக்கும் எந்த அளவுக்கு உங்களுக்கு கம்மியாகி உங்களுக்கு லாபகரமாக இருந்திருக்கு மிஷின் வாங்கும் போதே?
மற்ற இடத்துக்கும் இங்கேயும் ஒரு மிஷினுக்கு 75,000 ரேட் கம்மியாக இருக்குது. நான் 2 மிஷின் எடுக்கிறனால எனக்கு 1.5 லட்ச ரூபா மீதி ஆகுது.
ம்
அதை நான் ரா மெட்டீரியலுக்கு யூஸ் பண்ணிக்கலாம்.
ம் So machine வாங்கும் போதே உங்களுக்கு ஒரு லாபம் தான்.
ஆமாம், கண்டிப்பாக
மற்ற இடத்துக்கும் எங்களுக்கும் இந்த அளவுக்கு டிஃப்ரென்ஸ் இருக்குது.
இருக்கு இருக்கு.
ஓகே. ஸோ இதை நம்பி உங்களை மாதிரி இந்த தொழில் பண்ணணும்னு நினைக்கிறவங்க இந்த நிறுவனத்தை தொடர்பு கொண்டு மிஷின் வாங்கலாமா?
வாங்கலாம், கண்டிப்பாக வாங்கலாம் வாங்கலாம்.
தாராளமாக வாங்கலாம். ஓகேண்ணா. ஃபஸ்ட் டைம் இந்த தொழில் தொடங்க போகிறீங்க. நீங்கள் சக்ஸஸ்ஃபுல்லாக இந்த தொழிலை ஜெயிச்சு திருப்பியும் வந்து இங்கே நிறைய மிஷின் வாங்கி அடுத்தடுத்த கட்டத்தை வந்து உங்களை டெவலப் பண்ணணும்னு சொல்லிட்டு Farming Business சார்பாக வந்து உங்களுக்கு வந்து வாழ்த்து தெரிவிச்சுக்கிறேன்.
ரொம்ப நன்றிங்க.
ரொம்ப நன்றிண்ணா. சார், கடந்த பதிவில் வந்து முழுக்க முழுக்க கம்பெனி பற்றி ஃபுல்லாக வந்து நம்ம என்னென்ன மேனுஃபேக்சரிங் பண்ணுறோன்னு தெளிவாக பார்த்துருந்தோம்.
ம்
ஸோ இந்த வீடியோவில் வந்து முழுக்க முழுக்க வந்து கஸ்டமருடைய ஃபீட்பேக்கு, எனக்கு மற்ற இடத்த விட குவாலிட்டி ப்ளஸ் வந்து வாரண்டி கேரண்டி, அதோடைய மெயினாக வந்து அமௌண்ட்டு, நம்ம ஒரு முதல்ல வந்து பெரிய அமௌண்ட்டு செலவு பண்ணுறத, ஸோ இவர் வந்து ஒரு மிஷினுக்கு 75,000 ரூபாய் லாபகரமாக எனக்கு இருக்குது அப்படின்னு சொல்லியிருந்தாரு.
ம்
ஸோ அதை பற்றி கொஞ்சம் சொல்லுங்கள் சார்.
அவர் 75,000 ரூபா லாபம் அப்படிங்கிறது மிஷின் இப்போ வாங்கும்போதே அந்த பெனிஃபிட் அவர் அடைஞ்சிட்டார்.
ஆமாம்.
நம்ம நிறுவனத்தில் அது வாங்கும்போது அவர் உடனே இப்போ நேரடியாக வந்து நம்ம ஒரு மிஸ் கம்பெனியை மட்டும் வீடியோ பார்த்துட்டு வந்து அவர் வாங்கலை.
ம்.
அவர் போன இடங்கள்ல 2 இடங்கள போய் பார்த்துக்கிட்டு அதுக்கப்புறம் தான் மூணாவதாக தான் நம்ம இடத்துக்கு வந்திருக்காரு.
கண்டிப்பாக.
பரவாயில்ல, கஸ்டமர் வந்து நான் ஒரு வீடியோவில் சொல்லும்போது அந்த விஷயத்தை கொஞ்சம் மதித்து நம்ம வெளி இடங்களில் போய் அவர் பார்க்கறதுனால நல்ல ஒரு பெனிஃபிட்.
ம்.
என்னென்னா அப்போந்தான் வந்து அந்த விலை அதிகமாக இருந்தால் தான் மிஷின் தரோங்கிற அந்த ஃபேக்கான ஒரு இதை உடச்சிடலாம்.
கண்டிப்பாக. ஆ.
ஏன்னா இது வந்து நான் சொல்லலை, கஸ்டமர் சொல்கிறது.
ம்.
கஸ்டமர் வந்து இது விலை அதிகங்கிறது மட்டும் கிடையாதுங்க, அந்த மிஷினோட குவாலிட்டி எல்லாம் பார்த்தோம். அவங்க ஹெவிங்கிறது ஒரு வார்த்தையை சொல்கிறாங்க. ஆனால் அதே நேரத்தில் நம்ம இடத்துல நேரடியாக வந்து அந்த மிஷின்ஸோட இதை நம்ம பார்க்கும்போது அவங்களுக்கு அதில் வந்து ரிசல்ட் அவங்களுக்கு தெரிஞ்சிருக்கு.
ம்.
தெரியும் போது அவங்க அதனால் ஓகே இது வந்து அவங்களோட ஒரு 75,000 கம்மியாகவும் இருக்குது. அதே நேரம் நான் அவங்க மிஷினை விட இந்த மிஷின் ஹெவியாக இருக்குது, வாரண்டி கேரண்டியும் நான் 1 இயருக்கு ரீப்ளேஸ்மெண்ட் இது கொடுக்குறேன், ஒரு 5 இயர்ஸுக்கு சர்வீஸ் ஃப்ரீ கொடுக்குறேன் அப்படிங்கிறது வந்து நான் சும்மா கொடுக்க முடியாது.
ம்.
வீடியோவில் வந்து நான் தெளிவாக சொல்கிறேன் அப்படின்னா என் மிஷின் மேலே எனக்கு நம்பிக்கை இருக்குது, என் பொருள் மேலே எனக்கு நம்பிக்கை இருக்குது.
ம். ம்.
பொருளும் நான் அவ்வளோ தூரம் நான் என்னோட எக்ஸ்பீரியன்ஸுக்கு நான் என்ன செய்யணுங்கிறத நான் முடிவு பண்ணி பக்காவாக அதை இது வந்து என்ன சொல்கிறது அந்த பிளானிங் பண்ணி தான் நம்ம அந்த மிஷினை ரெடி பண்ணோம்.
ம்.
அந்த மிஷினோட ரிசல்ட்டும் 100க்கு 200% ரொம்ப ரிசல்ட் எங்களுக்கு சாட்டிஸ்ஃபேக்ஷனாக இருக்க போய் தான் இது சர்வீஸ் 5 வருஷம் கொடுத்தாலும் ரிசல்ட் இதாகாது, ஒன்றும் ஃபால்ட் வராது, நல்லா ஓடுங்கிற ஒரு அனுபவத்தில் நாங்கள் வந்து தைரியமாக கொடுத்தோம், கேரண்டியாக கொடுத்துருக்கோம்.
ம். கேரண்டியாகவே கொடுக்குறீங்க. ஓகே சார். இப்போ வந்து புதுசாக நம்மக்கிட்ட மிஷின் வாங்க வரவங்க, இப்போ ஏற்கனவே அவருக்கு வந்து 10 டேஸ் வரைக்கும் நீங்கள் டைம் கொடுத்துருந்தீங்க. ஸோ ஒருத்தர் வந்து மிஷின் புக் பண்ணார்னா எவ்வளோ நாளில் அவங்களுக்கு டெலிவரி கிடைக்குங்க?
15 நாள் டைம் சொல்லுவோம், ஆனால் 10 நாளில் நாங்கள் வந்து டெலிவரி பண்ணிடலாம்.
ம்.
இப்போ வந்து அந்த 10 நாள் அவங்க டெலிவரி பண்ணும்போது அட்வான்ஸ் புக்கிங் பண்ணும்போது அவங்களுக்கு வந்து ஒரு கமிட்மெண்ட் ஆயிரும். இப்போ வந்து 10 நாளில் மிஷின் வரப்போகுது, இந்த இடம் ரெடி பண்ணணும், இப்போ வந்து ஒயரிங் லைன் கொடுக்கணும் அப்படின்னு அவங்க வந்து அந்த 10 நாளைக்கு முன்னாடி அவங்களும் எஃபெக்ட் எடுக்க ஆரம்பிச்சிருவாங்க.
ம்.
அட்வான்ஸ் ஆமாம் ஆமாம், ரா மெட்டீரியல் வாங்குறதுலேருந்து 10 நாளில் மிஷின் வரப்போகுதுங்கிற ஒரு கமிட்மெண்ட் ஆயிடுவாங்க.
ரா மெட்டீரியல் வாங்குறதுலேருந்து. ம்.
அப்போ வந்து இது ரொம்ப நல்ல விஷயம். நான் வந்து ஸ்டாக் வச்சு பண்ணினது ஒரு டைம் பண்ணினேன். இப்போ அந்த வீடியோஸ் பண்ணும்போது நம்ம ஸ்டாக் வைக்க முடியாமல் நமக்கு ஆர்டர் பேசிங்கில் போயிட்டு இருக்கிறதுனால நம்ம வந்து 15 நாள் டைம் சொல்கிறோம்.
ம்.
இந்த டைமிங் வந்து அவங்களுக்கும் அது யூஸ் ஆகும்.
ம்.
நம்ம வந்து எடுத்த உடனே மிஷினை கொண்டு போய் அவங்க வச்சாங்கன்னா மறுபடியும் raw material, current line, wiring எல்லாம் கொடுத்து ஒரு வாரம் ஆகும்.
ம்.
அந்த ஒரு வாரம் நாங்களே வந்து நமக்கு அவங்க பேரில் புக்கிங் பண்ணி நம்ம ஸ்டார்ட் பண்ணும்போது அவங்களுக்கும் ஒரு பெனிஃபிட்டாக இருக்கும், நமக்கும் அது வந்து கொஞ்சம் சாட்டிஸ்ஃபேக்ஷனாக இருக்குது. இப்போ ரெடி பண்ணும்போது கொஞ்சம் நல்ல ஒரு இதாக பண்ணி கொடுத்துருவோம்.
ஸோ லாபத்தை குறைச்சி தரமான பொருட்களை மட்டுமே நம்ம நிறுவனம் கொடுத்துட்ருக்கீங்க. ஸோ ஃபைனலாக மக்களுக்கும் நீங்கள் என்ன சொல்ல விரும்புறீங்க சார்?
ஃபைனலாக பார்த்தீங்கன்னா நம்ம மிஷினோட தரம் வந்து எப்பவுமே நம்ம குறைக்கிறது கிடையாது. அதே நேரத்தில் நான் வந்து விலையை வந்து ஒரு இதாட்டு நம்ம பெருசு பண்ணலை. விலை அதிகமாக இருந்தால் தான் நல்ல மிஷின் அப்படின்னு சொல்கிறது நல்ல விஷயம் கிடையாது. ஏன் நான் இப்போ ஒரு 1.5 லட்ச ரூபா அதிகமாக வச்சு நான் நல்ல விஷயம் பண்ணிடலாம். அது எனக்கு வந்து என்னோட மனசாட்சிக்கு அது இடம் கொடுக்கல. சரியான ஒரு லாபத்தில் வச்சா போதுங்கிறதுனால தான் நான் இந்த விலையை வச்சுருக்கேன். அப்படிங்கிற மாதிரி இருக்கும்போது தேவையில்லாமல் மற்றவங்க ஏதாவது வீடியோ எல்லாரும் போடலாம், அவங்கவுங்க தனிப்பட்ட உரிமை. அப்படி ஒரு இதை நான் போய்கிட்டு இருக்கும்போது ஒருத்தவங்க திடீர்னு வந்து இன்னொரு இல்லை விலை கம்மியாக இருக்கிறதுனால தான் ஒரு மிஷின் வந்து தரமாக இருக்காது அப்படின்னு சொல்லும்போது நம்ம வந்து அந்த மிஷினை வந்து நேராக பாருங்கன்னு நான் அதனால தான் சொன்னது. அவங்க 4 கம்பெனியை போய் பார்த்துட்டு நம்ம இடத்துல மிஷினை வாங்கினது எனக்கு ரொம்ப சந்தோஷம். ஏன்னா இதை தான் நடக்கணும்னு நான் நினச்சது. நான் என்ன நினச்சேனோ அது கரெக்டாக நடந்திருக்கு. எதனால் அப்படின்னா எல்லாரும் வந்து ஏமாந்துக்கிட்டு இருந்தது போதும். இதுக்கு முன்னாடி வரைக்கும் நான் இந்த ஃபீல்டுக்குள்ளுக்கு நம்ம தனியாக இது பண்ண வரைக்கும் எல்லாரும் விலை அதிகமாக கொடுத்தா தான் நல்ல மிஷின், என்கிட்ட இருந்தது தான் தரமான மிஷின்னு சொல்லி பண்ணிக்கிட்டு இருந்தவங்க இப்போ வந்து அந்த என்ன சொல்கிறது டான்ஸ் ஆடுறது, பாடுறது, இந்த மாதிரிப்பட்ட விஷயங்களை செஞ்சுக்கிட்டு நம்ம டாமினேட் பண்ணி நம்மளை வந்து இது பண்ணுறாங்க நான் அப்படின்னு சொல்ல வரல. ஆனால் அப்படி தான் சொல்கிறேன், சரிங்களா?
ம்.
நீங்கள் வந்து டாமினேட் பண்ணி பண்ணுறது அது உங்களோட சாட்டிஸ்ஃபேக்ஷனாக இருக்கலாம். நீங்கள் வந்து அந்த மிஷின்ஸை வந்து உங்கள் மிஷினை சேல்ஸ் பண்ணுறதுக்கு நீங்கள் பண்ணுறீங்க. அதே நேரத்தில் நாங்களும் எங்கள் மிஷின் சேல்ஸ் பண்ணுறது பண்ணுறோம். இதே நேரம் இன்னொரு விஷயம் நான் வந்து போன வீடியோவில் ஃபஸ்ட்டு நான் சொன்னது மாதிரி தான், நம்மளோட திறமையை வந்து மதித்து நம்மளோட கஸ்டமர் நம்ம இடத்துக்கு கியர் பாக்ஸ் சர்வீஸ் பண்ண கொண்டு வராங்க. அப்படி வரும்போது அவங்களுக்கு தேவையானதை மட்டும் செஞ்சு கொடுக்கறது மட்டும்தான் நம்ம வேலை. அதே நேரத்தில் தொழில் தர்மத்தை மீறி அது வந்து இது சரியான ஒரு மிஷின் கிடையாது அப்படின்னா எப்படி இத்தனை வருஷமாக அந்த கம்பெனி ஃபீல்டுக்குள்ளே நின்றுருக்கும்? அவர் அந்த ஃபீல்டுக்குள்ளுக்கு இத்தனை வருஷமாக சாம்பவானாக இருந்து ஒரு இதாக இருக்கும்போது அந்த ஃபீல்டுக்குள்ளுக்கு அது நின்றுருக்காது. அப்படி இருக்கும்போது இது வந்து என்னோட தனிப்பட்ட ஒப்பீனியன். இது வந்து இந்த வீடியோவுக்கும் இப்போ நான் பேசுகிறதுக்கும் சம்மந்தமே கிடையாது. இது வந்து என்னோட மனசாட்சிக்கு விரோதம் இல்லாமல் இந்த விஷயத்தை நான் வீடியோவில் சொல்லணும். நான் நிறைய வீடியோ எடுத்து வச்சுருக்கேன். அதாவது என்ன வீடியோ அப்படின்னா எல்லா கம்பெனி மிஷினும் எனக்கும் சர்வீஸ் வந்திருக்கு. அப்போ நான் அந்த வீடியோவை நான் போட்டாலும் அதே தான் நடக்கும். அதாவது நான் உங்களை எப்படி வந்து நினைக்கிறேன்னா, சார் இப்படி ஒரு நல்ல லெவலில் இருக்கிறாங்க, நல்லபடியாக அது ஃபீல்டுக்குள்ளுக்கு இருந்து பண்ணிட்டு இருக்காங்க. அப்படி இருக்கும்போது இந்த மாதிரி என்னோட மிஷினை வந்து பாருங்க, இந்த மிஷின் நல்ல மிஷினு, இது வந்து சரியான இல்லை, ஏமாந்துட்டீங்க, இப்படி ஆயிடுச்சு, அவங்க ஏமாந்துட்டாங்க, நீங்கள் சரி பண்ணி கொடுக்குறீங்க, அது உங்கள் தர்மம். அந்த தர்மத்தை தாண்டி இன்னொரு கம்பெனியோடதை வந்து டாமினேட் பண்ணாதீங்க. ஆனால் என்னோட கம்பெனியோட மிஷின் உங்களுக்கு வரல, என் கம்பெனி மிஷின் உங்களுக்கு வராது.
அது எல்லாருமே அப்படிதான் புரிஞ்சுப்பாங்க. நீங்கள் சொல்லும் போது உங்கள் மிஷின்.
ஆமாம், நான் சொல்லும்போது நீங்கள் நான் சொல்லும்போது என் கம்பெனி மிஷின் உங்களுக்கு வரல. ஆனால் நான் எனக்கு நம்ம தொழில் நம்ம கற்றுருக்கோம். எங்கள் அண்ணன் தம்பியுமா நாங்கள் நிறைய பேர் இங்கே இருக்கிறோம். ஈரோட்டுக்குள்ளுக்கு நிறைய கம்பெனி அண்ணன் தம்பி இருக்கும்போது எங்களை இது பண்ணாலும் எங்களுக்கு அது எனக்கு அது மன வருத்தம். அதனால் இந்த வீடியோ வந்து நம்ம சொல்லும்போது யாரையும் இது வந்து ஒரு எஃபெக்ட் பண்ணி நான் சொல்லலை. ஆனால் இப்படி பண்ணாதீங்க, இப்படி பண்ணீங்கன்னா என்ன சொல்கிறது, சங்கடமாக இருக்குது. எதுக்கு நமக்கு நம்ம எல்லாம் சேர்ந்து தொழில் பண்ணுறோம், எதுக்கு போட்டுட்டு இப்படி நம்ம வந்து இந்த மாதிரி விஷயத்தை நம்ம செய்யணும், எதுக்கு ஏன் சொல்லணும்? நீங்கள் நம்ம தொழில் உங்கள் மிஷினை தூக்கி நிப்பாட்டுங்க. உங்கள் மிஷினோட விலை இவ்வளோன்னு சொல்லியிருக்கீங்க, நீங்கள் இந்த பொருளை இப்படி செய்கிறீங்க, நல்ல விஷயம். இத்தனை வருஷம் நான் வாரண்டி 5 வருஷம் கொடுக்குறேன்னா நீங்கள் 10 வருஷம் கொடுங்க. நீங்கள் 10 வருஷம் வாரண்டியை கொடுத்துட்டு ரேட் அதிகமாக வைக்கிறீங்களா, அது உங்களோட திறமை. நீங்கள் அது பண்ணுறது. நான் 5 வருஷம் நான் வந்து இதை எதுக்கு இப்படி சொல்கிறேன் அப்படின்னா என்னோட மன வருத்தத்தை லைட்டாக தெரிவிச்சேன், அவ்வளோதான். மற்றபடி இது வேற ஒன்றும் யாரையும் புண்படுத்துறது என்னோட எண்ணம் கிடையாது. நான் வந்து என்னோட அண்ணன் மாதிரி இருக்கிறதுனால நான் உரிமையாக பேசுவேன், அவ்வளோதான். நீங்கள் அதை வந்து தப்பாக நினச்சிக்கிடாதீங்க. ஏன்னா இதை நான் சொல்கிறது ஒரு ஆளுக்கு மட்டும் தான் புரியும், பாக்கி எல்லாரும் இதை பார்க்க தான் போகிறீங்க. சரி, ஓகே, புரிஞ்சவங்களுக்கு புரியட்டும்.
ஓகே, புரிஞ்சவங்களுக்கு புரியும். ஓகேண்ணா, நன்றிண்ணா.
ரொம்ப நன்றி.